அதாவது ஒரு முறையாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது உள் தூய்மை செய்தவர்கள் தான் காற்றில் வாழ பழக ப- பழக வேண்டும். விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழுகின்ற பயிற்சி முறை பற்றி நூற்றி எண்பதாம் பக்கம் சொல்லியிருக்காரு. பல முறை சொல்றேன். ஒரு முறையாவது உள் தூய்மை செய்த பெற்றவர்.
ஒன்பது.
ஆ நூற்றி எண்பதாம் பக்கம்.
ம்.
ஒரு முறையாவது உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. ஆ, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற என் புத்தகத்தில் ஆ, புத்தகத்தில் படிமுறை அஹ், அஹ், என்ற புத்தகத்தின்படி ஒரு முறையாவது உள் சுத்தம் செய்து முடித்து நீர் உணவில் சில காலமாவது வாழ்ந்தவர்கள் மட்டுமே மேற்படி வகையில் மா- வாழ முயற்சி செய்யலாம். சுத்தமான உடலுக்கு பசி தெரியாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சுத்தமான உடலுக்கு தான் பசி தெரியாது.
இது
அப்ப பசி தெரியாத பொழுது இது அணு அணுவின் வடிவாக இருக்க அத்தனை சக்தி உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். அழிவின் வடிவில் என்னென்ன
எந்த
நூத்தி
இது எந்த பக்கம் இருக்குதுயா?
நூத்தி எண்பது.
நூற்றி எண்பதா?
ம்
ஆ ஆ விண்வெளியிலும் காற்றிலும் வாழுது அதான்.
ஆமா. அப்ப ஆஹ், அப்ப ஆஹ், சுத்தமான உடலுக்கு, அதாவது ஒரு முறையாவது இந்த புத்தகத்தில் சொல்லபடி உள் தூய்மை செ- செய்து முடிக்க பெற்றவர்கள் மட்டும்தான் இது முயற்சிக்கணும். யார்கிட்ட போய் நிரூபிக்க போறீங்க?
ஆ, ஒரு முறையாவது.
ஆமா, யார்கிட்ட போய் நிரூபிக்க போறீங்க? அப்ப அந்த அந்த விஷயம் ஆஹ் விஷயம் தெரிந்தவர்கிட்ட போய் நிரூபிக்கணும்.
<laughs>
நான் இந்த மாதிரி சுத்தமாயிட்டேன் அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் அறிவியல் முறையிலும் மெய்யறிவியல் முறையிலும் நிரூபிக்கணும்.
ம், ம்.
அவனுக்கு அந்த கலை தெரிஞ்சிருக்கணும். அந்த கலை அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். போய் தெரிஞ்சவர்கிட்ட போய் சொல்லணும்.
தெரிஞ்சிருக்கு.
யார்கிட்ட போய் சொல்லி அதுக்கு இமயவல் இமயவல் இருக்கிற சாமியார்கிட்ட போய் சொல்ல முடியாது.
ஆமா. அ.
இங்க இருக்கிற டாக்டர்கிட்டையும் சொல்ல முடியாது. இங்க இருக்கிற சாப்பாட்டு ராம எந்த சாப்பாட்டு ராமட்டையும் சொல்ல முடியாது. எந்த சாப்பாட்டு ராமட்டையும் சொல்ல முடியாது.
அப்படி சொன்னா குழப்பிடுவாங்க.
தெரியாது இல்ல. கணக்கு பார்த்துட்டு போய் கண-
ம். தெரியாது குழப்பி. ம்.
முதல்ல நமக்கு அதுக்கு அறிவு ஞானம், அறிவு உங்களை விட உங்களை விட உங்களை விட உள் சுத்தம் பெற்றவன்ட்ட போய் பார்க்கணும். உங்களை விட இந்த மாதிரி நான் செய்ய போறேன்னா அவன் செய்து காட்டியிருக்கணும், அவன் செய்து பார்த்துருக்கணும். அவங்ககிட்ட போய் கேட்கணும்.
ஆ, ஆமாங்க. ம்.
அவங்ககிட்ட போய் கேட்கணும். அப்போ எங்கே போய் கேட்கறது? அதான் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. சரி, அப்போ முயற்சி செய்ய வேண்டும். இந்த முறையில் உணவு பாதை, இந்த முறையில் ஆ? வே- அவர் அழகு சொல்லிட்டார் இல்லையா?
இந்த மாதிரி பண்ணு.
வே இத மாதிரி வாழ்ந்து பழகி முடிச்சவங்க மட்டும்தான் முயற்சி செய்ய வேண்டும் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு மேல பேச்சே இல்லை.
ம்.
இந்த முறையில் உணவு பாதை.
ஆமா.
ஆமா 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 ஆமா.
அதுலயே எல்லாம் அடங்கி போச்சு.
சும்மா ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து காற்று பயிற்சி செய்யறப்போ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டாரு. சரியா? ஏன் அந்த வார்த்தை போடணும்? ஏற்கனவே நேற்று பேசும் பொழுது மனிதன் காற்றிலே வாழலாம் அப்படின்னு சொல்லுகிறார்.
ஆ.
அதிலே எச்சரிக்கை கொடுத்துட்டாரு. ஆக முட்டாள்தனமா இப்போ தேங்காய் வாழம் சாமியார்ட்ட போய் கேட்டீங்கன்னா அவனுக்கு என்ன தெரியும்?
இப்ப எதுவுமே புலி வே- புலி வேட்டைக்கு போறோம், புலியை பத்தி தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா போனதும் மாட்டிக்குவான்
தேங்காய் வாழை சாமியார்ட்ட போய் கேட்டா ஆ அதுக்கு அது அது அடிச்சு சாப்பிட்டுரும்.
அப்படின்னு படிச்சு அப்படின்னு படிச்சிருக்கிறேன் நானு.
ஆ ஆ, அதேதான் அதேதான் அதேதான்.
அது குமாவும் புலிகள்னு, அது குமாவுங்கிறது ஒரு வடநாட்டுல ஏதோ இருக்குது, மகாராஷ்டிரா எங்கே அங்க.
ஆ
அந்த புலிகளை பத்தி ஒருத்தன் ஒரு பெரிய புக்கு, இந்த வெங்கடேஷ் ஐயா புக்கோட பெருசு.
சரி.
அதுல தான் எழுதியிருக்காரு குமாவும் புலிகள்னு. அது வந்து ஆஹ், எப்படி இயங்குதுங்கிறது தெரியாத உள்ள போனீங்கன்னா துப்பாக்கி து- உங்ககிட்ட தான் இருக்கும், அது உன்னை பிடிச்சி தின்னுபிடுங்கிறான்.
அடாடா, அருமை அருமை அருமை. ஆ, அது ஒன்று பிடிச்சி தின்னு போடுது.
அது நல்லா ட்ரைனிங் ஆனவன் என்ன பண்ணுவான், புலி அங்க இருந்ததுன்னா பார்த்ததும் அது ஒரு பத்து நிமிஷத்துல பின்னாடி வருமாயா. அது தெ அது தெரிஞ்சாதவன் முன்னால பார்த்துக்கிட்டே போனான்னா வந்து பிடிச்சிக்குவான். இவன் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான், வேட்டையாட தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான், மரத்துல ஏறிக்குவான் அது அப்படி போனதுமே.
ஓ ஓ டா போனதா.
ஏன்னா அது அஞ்சு பத்து நிமிஷத்துல பின்னால வந்துருமாம்.
ஓ அருமை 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 அருமை. ஆ
ஒ- ஒரு பத்து மைல் சுத்திக்கிட்டு பின்னாடி வந்துருமாயா. இவன் நேரா போயிட்டே இருப்பானாம்.
ஆ ஆ ஆ.
துப்பாக்கி பிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறானா, வந்ததும் பொருநாள் ஏறிக்கான்.
பின்னாடி ஏறிச்சுன்னா ஒரே போடு, அவ்வளவுதான், முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஒரே போடு. அதான் குமாவும் புலிகள்னு அந்த அந்த புலியை பத்தி தெரியாத போனவன் ம ஒருத்தனும் வ- வரத்துல.
அடாடாடாடா அற்புதம். அதனால
அந்த அந்த வேட்டைக்காரர் தான் வேட்டைக்காரர் தான் அப்படி எழுதியிருக்காரு. எனக்கெல்லாம் ட்ரைனிங் இல்லைன்னா நான்லாம் இத்தனை நாளா புலிகிட்ட மாட்டாத இருக்கிறேன் பாரு. வா அப்படி போனதுமே இவர் தடப்படான்னு மரத்துல ஏறிக்கு வரான். ஏன்னா அது அஞ்சு நிமிஷத்துல கூட பின்னால வந்துடும்.
ஆ, அப்ப அதுக்கு ட்ரைனிங் எடுத்து
எவ்வளவு அறிவு பா.
ஆ, தன்னை காப்பாத்திக் கொள்றதுக்கு எவ்வளவு அறிவு இருக்குது.
ட்ரைனிங் தான். அதே மாதிரி அதே மாதிரி இந்த உணவு இது உங்க இதுல எச்சரிக்கை இல்லைன்னா அது பொறநாள வந்து அப்பிவிடும், புடிச்சுக்கும்.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான். இந்த
அவரு அவரு சொன்னாருன்னு வேட்டைக்கு போனா என்ன புடிச்சிக்கிச்சுன்னா அது தெரியாத போனா புடிச்சிக்கத்தான் செய்யும்.
ம் ம், ம். சரி, இந்த முறையில் ஆமா ஆமா.
என்ன மாதிரி. ஆ நீங்க சொன்னது ஆ.
ஏன்னா இது மரணத்திலிருந்து தப்பிக்கிற, அதாவது இது வந்து அஹ், உணவை முதல்ல ஆரம்பத்துல உணவை மறுக்கிறோம். அப்புறம் காற்றை, அப்புறம் நீரை, உணவை மறுத்துட்டு அப்புறம் படிப்படியாக நீரை மறுக்கிறோம்.
ம்.
நீரை மறுத்துட்டு காற்றை மறுக்கிறோம்.
ம்.
இப்போ காற்றை மறுக்கிறப்ப தியானத்தில் உட்காந்துடுறோம். புரியுதுங்களா? எந்த அசைவும் இல்லாமல் தியானத்தில் உட்காந்து நாம வந்து மூச்சை நிறுத்தி பழகிறோம்.
ம்.
இது ரொம்ப மூச்சை நிறுத்தி பழகம்னா உடம்பு மாறிடும், வேகமா மாறிடும். பட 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 படன்னு இன்னும் வெவ்வேறு மா வே- நீங்க அப்புறம் நீங்க வள்ளலாரும் ஆகலாம், பட்டினத்தாரும் ஆகலாம், அப்புறம் என்ன வேணா ஆகலாம். அது சொல்லவே தேவையில்லை. அது பயங்கரமா மாறிடும் உடம்பு.
அப்புறம் மறுபடியும் இறங்கிக்கணும்.
அதான் நேத்துல இருந்து நேத்துல இருந்து ஐயா இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுல என்ன நைட்டு படிச்சேன் புரிஞ்சதுன்னா, ஆஹ் ச- அசைவம் தின்னுபிட்டு ஊசி போட்டுக்கிட்டு கிட்னி போய் லிவர் போய் சாகரம் வேணா, அசைவத்தை விட்டு சைவத்துக்கு கொண்டு வரோம்.
ஆ. ம்.
அப்புறம் சைவத்துக்கு கொண்டு வரும்போது கொஞ்சம் ட்ரைனிங் ஆகிக்கிறான்.
ம்.
அப்புறம் அவனை வந்து கொஞ்சம் நீர் உணவுல கொண்டு வர முயற்சி பண்ணுவோம் காய்கறியில.
ம். ம். ம்.
அப்புறம் அதுல இருந்து நீர்ல இருந்து காத்துக்கு வரணுங்கிறீங்க.
ஆமா.
அடுத்தது ஒரு அடி போ- சொல்றாரு, அதை தான் இப்ப சொல்றீங்க. அதாவது காத்து இல்லாமலே தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிற அஹ், சித்தர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க.
ஆமா, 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 ஆமா.
அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பான். அவன் மூக்குல கையை வச்சு பார்த்தீங்கன்னா காத்து இருக்காது. ஆனா அவன் போய்கிட்டே இருப்பான் எங்கேயாவது.
ஆமா, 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 ஆமா.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நம்ம தண்ணியோட இருக்க முடியலங்கிறோம், அவன் காத்து இல்லாத போயிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன சொல்லுவீங்க? மூ ஆஹ் மூக்குல காத்த போகாதவே போயிட்டு இருக்காருன்னா நம்ம பயந்துக்குவோம்.
அதைத்தான் இயேசுநாதர் பண்ணியிருக்காரு. அதைத்தான் இயேசுநாதர் பண்ணியிருக்காரு. இயேசுநாதர் வந்து சிறையில போட்ட அந்த சிலுவையில போட்ட உடனே
அந்த அந்த ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜுக்கு போகும்போது அந்த ஸ்டேஜுக்கு போகும்போது முழுக்க முழுக்க இறை சக்தி இவங்க உள்ள இயங்க ஆரம்பிச்சுக்குது.
ம் அதைத்தான் என்ன பண்ணியிருக்கான்னா,
யாரு இந்த மனுஷன் உள்ளே இயங்க ஆரம்பிச்சுக்குது. அப்ப ஆ,
அதைத்தான் அவர் எழுதிட்டாரு. இயேசுநாதர் எழுதியிருப்பாரு, இந்த மாதிரி உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டால் எனக்கு பின்னால் வருகின்றவர்கள் என்னை விட அற்புதங்கள் செய்ய முடியும் எழுதியிருக்காரு.
ம்,
அதாவது உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டால் எனக்கு பின்னால் வருகின்ற கூட்டம் ஆஹ், அந்த அது அற்புதங்கள் செய்ய முடியும்னு எழுதியிருக்காரு.
ம், ம், ம்.
அவரே சொல்றாரு, இயேசுநாதரே சொல்றாரு. எங்க ம் மலை இயேசுநா இயேசுநாதனுடைய மலைப்பிரசங்கம், இயேசுநாதருடைய மலைப்பிரசங்கம் பன்னெண்டு சொற்பொழிவு.
அதான்யா அந்த ம் அதேதான் மூணு
இயேசுநாதர் பன்னெண்டு சொற்பொழிவுல
அவரெல்லாம் போய் ஆ
அந்த அந்த இயேசுநாதனுடைய சொற்பொழிவில் முக்கியமான சொற்பொழிவு வந்து மலை பிரசங்கம் சொல்லுவாங்க.
ம்
மலை பிரசங்கம், மலையில சொற்பொழிவு.
ஆமா. மலை சொற்பொழிவு தான் முக்கியமானது.
அந்த ஆமா, அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பின்னால் வருகின்றவர்கள் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டால், இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டால் அற்புதங்கள் செய்ய முடியுங்கிறார்.
ம் புரிஞ்சுக்கணும்.
ஆஹ் புரிஞ்சுட்டு அற்புதங்கள் செய்யலாங்கிறாரு. என்னை மாதிரி செய்யலாங்கிறாரு அவரு.
ம்.
இதைத்தான் இதைத்தான் அர்னால்டு இதைத்தான்
இப்ப அவரு ஏ ஆ இயேசுநாதர்கிட்ட போய் நம்ம மூக்கில் கை வச்சு பார்க்கறலாம் சொல்ல முடியாது. அவரு காத்து சுவாசம் இல்லாதவே போய்கிட்டு இருக்கிறாங்கங்கிறாங்க சித்தர்கள்லாம்.
அதைத்தான் இவர் பண்ணி அதைத்தான் இவர் மூச்சு நிறுத்தியிருக்காரு.
அவெல்லாம் சுவாசமே கிடையாதாம்.
யாரு? இயேசுநாதர் மூச்சு நிறுத்தியிருக்காரு. எப்படின்னா அந்த அந்த இதுல சிலுவையில் அரைஞ்சதுக்கு அப்புறம், ஆஹ் சிலுவையில் அரைஞ்சதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா இறந்த மாதிரி மாறிடுறாரு.
ஆ ஆ ஆ.
இறந்த மாதிரி சிலுவையில் இறந்த உடனே மூச்சு நிறுத்திடுறாரு. மூச்சு நிறுத்தி உள் சுவாசம் கொண்டு போய் சுவாசத்தை நிறுத்திடுறாரு, நியூட்ரல் பண்ணிட்டாரு.
நீ- இந்த நின்னு போச்சு.
அவங்க மூக்கில் கை வச்சு பார்த்துருக்கான். யாரு அந்த படி கொடுக்கிறவன்? தண்டனை இந்த இவனுக்கு வந்த தண்டனை கொடுக்குறான் பாரு, மூக்கில் கை வச்சு பார்த்துருக்கான். சுவாசம் இல்லைன்னு இறக்கி கீழே போட்டான்.
மூச்சு இல்ல.
ஓ சரி,
ஆ பாத்தீங்களாய்யா? அதுதான் இப்ப அ அதான். ம்.
மற்றவன் பக்கத்தால் ரெண்டு பேரும் சாவாம இருந்திருக்கிறான். அவனை அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவனை அவனை சிலுவையில அதனால அவன் அடிச்சு கொன்னு சாகடிச்சுட்டாங்க.
அவனுக்கு மூச்சு வந்துகிட்டு இருக்கான்.
அவன் காலை கையை முறிச்சு அவனை கொன்னு கீழே சாகடிச்சுட்டாங்க. இவர் செத்து போயிட்டான்னு நினைச்சிட்டு கீழே இறக்கி கொண்டு இந்த உள்ள அந்த கல்லறையில படுக்க வச்சுட்டாங்க.
விட்டுட்டான்.
உள்ள சும்மா மூடி பேர் போட்டு படுக்க வச்சுட்டாங்க. டப்பால போட்டு மூடி வச்சுட்டாங்க. டப்பால போட்டு மூடி வச்சுட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, எல்லாம் போனதுக்கு அப்புறம் டப்பாவை திறந்துட்டு வெளிவிடுன்ட்டாரு.
அதான் மூச்சே விடாத இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு இறை சக்திய அ இப்ப எல்லாமே வந்து அண்டிக்குது. அப்புறம் அவங்க வந்து அத பயன்படுத்தி ஏதோ பண்ணிக்கிறாங்க.
அப்படின்னு இயேசுனார் நீரையும் காற்றையும் மறுத்திருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நீரையும் கா அதனால அவர் இழைச்சிருந்திருக்காரு. அதனால தான் பைபிள்ல எழுதிட்டான்.
ஆ.
பைபிள்ல பாத்தீங்கன்னா பைபிள்ல அதாவது பைபிள்ல வந்து நான் அந்த இதுவான கான்செப்டை படிச்சு காட்டுறேன்.
ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பைபிள்ல பைபிள்ல ஒரு இடத்துல வருது. எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா இந்த பாருங்க,
ம்.
பைபிள்ல ஒரு இடத்துல சொல்றது, அந்த நம்பர்ல சொல்லியிருப்பான், காற்றையும் நீரையும் உட்கொள்ளுகின்றவர்கள் என்றைக்கும் சாக மாட்டார்கள். எப்படி எழுதியிருக்கான்? பைபிளே எழுதியிருக்கான். அது வந்து
ம்.
உம் லூகாஸ் லூகாஸ் இருபது முப்பத்தி ஆறாவது லூகாஸ் இருபது முப்பத்தி ஆறு லூகாஸ் இருபது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல, லூகாஸ் இருபதாவது அது முப்பத்தி ஆறாவது வசனத்துல அவர் தான் சொல்றாரு.
ஆ. ம்.
அதாவது இவர்கள் சாக மாட்டார்களான்னு ஒரு கேள்வி வருது.
ம்.
இவர்கள் சாகவே மாட்டார்களா அப்படின்னு ஒரு கேள்வி. பைபிள்ல சில கேள்வி பதில்கள், பைபிளை பத்தி பைபிள்ல இருக்கிற சந்தேகங்களை கேட்கறாங்க.
ஆ. ஆ.
அவ கேட்கும் பொழுது இனி அவர்கள் சாக மாட்டார்களா?
ஆ.
ஆமா, அவர்கள் இனி சாக மாட்டார்கள். எப்படி என்றால் அது எங்கே இருக்கிறது? அது லூகாஸ் இருபது முப்பத்தி ஆறுல இருக்குது. இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல அது இருக்குது. இனி அவர்கள் சாவாமை, அவங்களுக்கு சாவே வராது.
ம்.
ஆம், அவர்கள் சாவாமை இல்லை. என்ன, எப்படி சாவாமை இல்லை? எப்படி சாவாமை இல்லை? எப்படி சாகாம இருக்கிறார்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிற பொழுது, ஆஹ் அவர்கள் சாவாமை என்கின்ற அற்புதம் உண்டு, சாவாமை என்கின்ற அற்புதம் உண்டு ஆஹ் என்று அதன் அர்த்தம்.
ஆ.
இதற்கு ஆங்கிலத்தில் neither can die any more என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவர்கள் இனி சாகவே முடியாது. இனி அவர்கள் சாகவே முடியாது. யாரு? இனி அவர்கள் சாகவே முடியாது. இனி அவர்கள் சாகவே முடியாது என கொள்ளலாம். இது சிறு மந்தை வகுப்பாருக்கு மட்டும் பொருந்தும். அது என்ன சிறு சிறு மந்தை வகுப்பாருன்னா யாரு?
ம்.
Minority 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 அப்படின்னா கோடியில் ஒருத்தருக்கு சாத்தியம்னு அர்த்தம். எத்தனை?
கோடியில ஒருத்தருக்கு.
அதாவது அது சிறுமந்தைன்னு என்ன? சின்ன கூட்டத்துக்கு மட்டும் தான் தன்மை, சிறப்பு தன்மை. அதாவது சிறப்பு நூறு பேர்த்துல கோடியில நூறு கோடி பேர் ஓடுறாங்க, ஒருத்தன் மட்டும் தான் ஜெயிக்கிற, மற்ற அத்தனை பேர் தோத்து போயிட்டான்.
ம்.
ஒரு கோடி பேர் ஓடுறாங்க, ஒரு கோடி பேர் ஓடுறாங்க, ஜெயிக்கிறது மட்டும் ஒருத்தன்.
அதான் கொஞ்சம். <coughs>
இந்த சிறு மந்தைன்னு யாரு தெரியுமா? சிறு மந்தைங்கிறது மைனாரிட்டி.
ம்.
என்னது
மைனாரிட்டி.
மைனாரிட்டின்னு? அப்சல்யூட் மைனாரிட்டி, சாதாரண மைனாரிட்டி இல்லை, கணக்கிலே வராத மைனாரிட்டி.
<coughs>
என்னது? கணக்கிலே வராத மைனாரிட்டி.
ஆ, ஆ.
அதுக்கு என்ன கணக்கிலே வராத மைனாரிட்டின்னு என்ன அர்த்தம்?
அது <coughs>
அதுதான் வள்ளலார். கணக்கிலே வராத மைனாரிட்டி, கணக்கிலே வராத ஒரு மனுஷன்தான்.
மைனாரிட்டி.
ஆமா, அவர் மைனாரிட்டி தானே, மெஜாரிட்டி இல்லையே, அவர் மைனாரிட்டியில தானே போயிட்டாரு.
இப்ப வள்ளலாருக்கு கூட நிறைய ஒரு ஆயிரம் பேரு அதே மாரி இருந்தா ஆயிரம் பேருங்களாம். அவரு ஒருத்தர் தான் இருக்கிறாரு.
அப்ப மைனாரிட்டி,
மைனாரிட்டியில மைனாரிட்டி.
மைனாரிட்டியில மைனாரிட்டி.
மைனாரிட்டியில மைனாரிட்டியா போட்டாரு. வேற ஆளும் கூடாத இப்ப இல்ல.
ஆமா. ம்.
போட்டி போட ஆளு கிடையாது.
ஆனா இவன் அதுக்கப்புறம் யோகா லூக்காசு யோவான் அப்படி நடந்திருக்கிறாங்க. யூகாசு லோ யூவானு யோவான் லூகாஸ் இலியா கபீர் இப்படிலாம் இருந்திருக்காங்க. உடம்பை வந்து மாயமம் பண்ணியிருக்காங்க. சரி, இதன்படி அவர்கள் இனி சாக முடியாது.
ஆ.
இந்த சிறுமந்தை வகுப்பார் தங்கள் உயிர் தெழுதல் சாவாமையும் தெய்வீகத்தன்மையும் பெற்றவர்கள். அது சாவாமை. மற்றவர்கள் சாவு, இவருக்கு சாவாமை. சாவு சாவாமை, சாவாமைன்னு சாகாம இருத்தல். என்னது சாவாமை அப்படின்னா சாகாம இருத்தல்னு அர்த்தம். அவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. யாருக்கு? சிறு special special man, superman, superman.
Superman.
Ordinary man வேற, சூப்பர்மேன் வேற. சினிமால காட்டலாம் சூப்பர்மேன் டைன் டைன் எல்லாத்தையும் காப்பாற்றுவார். சூப்பர்மேன் சினிமால காட்டுவாங்க, அவர் எல்லாத்தையும் போய் காப்பாற்றுவார். ம். குழந்தைகள் விரும்பி பார்ப்பான். Spiderman, Superman, Blackman, Batman சொல்லிட்டு குழந்தைகள். அப்புறம் அப்புறம் வந்து என்னமா சக்திமான் இப்படி சொல்ற மாதிரி சக்திமான், சக்திமான் வந்து காப்பாற்றுவாங்க. அந்த காலத்துல ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சக்திமான் ஒரு படம் வந்துச்சு. அதை பார்த்து நிறைய குழ நிறைய குழந்தைகள் சாகசம் பண்ணி செத்து போச்சு. அதை பார்த்து ஏமாந்துட்டு அவன் சினிமால
ஆ. நிஜம்னு நிஜம்னு நினைச்சுட்டாங்க.
நெஜன் மிதித்துட்டு எட்டி குதிக்கிறது, எல்லாம் அறுத்துக்கிறது, பண்றது. ம் சரி, சாக வேண்டியதுதான்.
அ இவங்க சாக வேண்டியதுதான்.
சிறு மந்தை. சரி, அவர்கள் சாவாமையும் தெய்வ அவர்கள் சாவாமையும் தெய்வத்தன்மையும் புடை உடையவர்களாக இருப்பார்கள். அப்படியே எழுதுறான் பாருங்க, நம்ம சொல்றது அப்படியே இருக்கு. அவங்க வந்து பூரணத்துக்கு தூக்கி அவங்க பூரணத்துக்காக தூக்கி கொடுக்கப்பட்டவர்கள். அதாவது பூரணத்துக்காக தூக்கி தூக்கி கொடுக்கப்பட்டவர்னா முழுமை பெற்றவர்கள்ங்கிற அர்த்தம். பூரணம் அடைந்து விட்டார் என்ன அர்த்தம்?
ம்.
பூரணம் அடைந்து விட்டார், அதை பரிபூர்ண யோக நிலைன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அது. அந்த மாதிரி தான் இது. அந்த பரிபூர்ண யோக நிலைன்னு சொல்ற மாதிரி அது மாதிரி இவங்க அதாவது தங்கம் அப்படின்னு சொன்னோம்னா அது கொஞ்சம் ninety nine, ninety nine point nine, ninety nine point eight அந்த மாதிரி இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகள், பல்வேறு
ம். ம். பிரிவுகள்.
சுத்தத்தை சுத்தத்துல பல்வேறு சுத்தம் அவனுக்கு தெரிஞ்ச சுத்தம்.
அவன் படகுல போறான், இவன் நடந்து போறான், இவன் நீச்சல் எடுத்து போறான், அவன் கப்பல்ல போறான், அப்புறம் எப்படியோ ஒண்ணு போறான், அவ்வளவுதான். பூரணத்துக்கு தூக்கி கொடுத்தப்பட்டது பைபிள்ல பார்க்கலாம். இனி சரி, அவங்க அவங்க அவரை
பைபிள்ல பைபிள்லயா இருக்கு? பைபிள்லயா இருக்கு?
ஆமா அதைத்தான் படிக்கிறேன். பின்ன பைபிள் தான் இதை பாருங்க,
அ.
பைபிள் தேவ ஏற்பாடு, தேவ ஏற்பாடு ஒரு பத்திரிக்கை. அது பைபிள்ல அந்த குறிப்பிட்ட இடத்துல கேள்வி கேட்கறாங்க.
ம்.
ஒரு வாசகர் கேட்ட கேள்விக்கு பதில் வருது. அது யாரு சாவாம இருக்கிறவங்க யாரு அப்படின்னு அவங்க ஆகாரம் என்னன்னு கேள்வி கேட்கறாங்க. அங்கதான் அவங்க பொடி வைக்கிறான். அவங்களுடைய ஆகாரம் என்னவா இருக்குன்னு அந்த கேள்வி கேட்கறான். அதுக்கப்புறம் சரி சாகவே மாட்டாங்கன்னா அவனுக்கு என்ன சாப்பாடு?
ஆ. ஆகாரம்.
ஆஹ் அது ஏன்னா அவங்க தேவன் வார்த்தையால் வாழ்கிறான், அப்பத்தினால் மனிதன் வாழ்வதில்லை. சாப்பாட்டினால் அவன் வாழ்றதில்லை, அப்பத்தினால் வாழ்வதில்லை, அவன் இயற்கை சக்தியால் வாழ்கிறான்ட்டான். அங்க வந்துட்டான், கரெக்டா வந்துட்டான். அவனும் தான் சரியா சொல்றான். அவங்க கடவுள் வந்து சோ சோத்துல தான் அவர் வாழ வைக்கணும் அவசியம் இல்லை.
அங்க
அவங்க தேவனுடைய சக்தியால் வாழ்றான், தேவையான கிருபையால், தேவனால் கிருபையால் வாழ்றான், தேவனுடைய வார்த்தைகளால் வாழ்கிறான், தேவனுடைய வார்த்தை.
ம். அதான், அதான்.
அதனாலதான் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சொற்பொழிவு பண்ணிட்டு சாப்பாடை நிறுத்திட்டு சாயங்காலம் தான் சாப்பாடு கொடுக்குறாரு.
இல்ல.
காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசிட்டே இருக்காங்க, சாப்பாடை மறந்துட்டாங்க. சாப்பாடை மறந்து சாயங்காலம் ஒரு காலையில சாப்பாடு நின்று போச்சு, மத்தியானம் சாப்பாடு நின்று போச்சு, சாயங்காலம் சோறுல மிச்சமாகி போச்சு.
ம்.
திங்காமே கிடந்த அப்புறம் சுப்ப மிச்சமா போச்சு. சாயங்காலம் ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டாங்க, ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டாங்கிட்ட எல்லாம் கொண்டு வந்ததுல மிச்சம்.
அதான்.
காலை சாப்பாடு மிச்சம், மத்தியான சாப்பாடு, சாயங்காலம் அப்படியே சொற்பொழிவு உட்காந்துட்டே இருக்கிறாங்க. சரி, சொற்பொழிவு முடிஞ்ச உடனே அப்புறம் தான் சோத்து மேலே நினப்பு வருது. சொற்பொழிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் சோத்து மேலே நினப்பு வருது. சோறை கடந்து போச்சு, பன்னெண்டு மணி நேரம் கடந்து போச்சு.
நெனப்பு.
பன்னெண்டு மணி நேரம் இல்லை, ஒரு கற்பனை தான் நடந்து போச்சு.
ம்.
அப்புறம் கொண்டு வந்த சாப்பாடுல மிச்சம் எப்படி திம்பிங்க? காலையிலேருந்து பட்டினி போட்டாச்சு, அப்புறம் எப்படி திம்பிங்க? மூணு வேளை சாப்பாடு ஒரு நேரத்தில் திங்க முடியுமா?
திங்க முடியாது.
அப்புறம் என்ன சாப்பாடு மிச்சமா? ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டு எல்லாம் மிச்சமாகி விட்டன. இது ஆ சரி சொல்லி முடிச்சுக்கிறேன். அவர்கள் ஜீ அவர்கள் நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். அப்பொழுது இருக்கும் பூரணமான சூழலில் ஜீவனை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற ஆகாரமானது எழுதுறான் பாருங்க. ஜீவனை தக்க வைக்கிறதுக்கான ஆகாரமாமா, அது உயிரை தக்க வைக்கிற உயிரை தக்க வைக்கிறதுக்கான அந்த சூழலில், அந்த மாதிரி சூழலில் அவர்கள் ஆகாரம் என்னவாய் இருக்கும்? கேள்வி கேட்கறான் பாருங்க. அப்படின்னா அந்த சூழலில் அவர்கள் ஆகாரம் என்னவாய் இருக்கும்?
ம்.
அவர்களுடைய ஆகாரம் ஜீவனை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஆகாரமானது சுத்தமான நீர், சுத்தமான காற்று. கரெக்டா வர்றான் பாருங்க.
ஆ.
சுத்தமான நீர், சுத்தமான காற்று. ஆமா, நான் சொல்ல வேண்டியது அப்படியே எழுதியிருக்கிறேன். வெங்கடேசன் என்ன சொல்றாரோ அது அப்படியே அது பைபிள் இருக்குது. இது நான் கண்டுபிடிச்சது, இது நான் கண்டுபிடிச்சது, இது
இருக்குது. ம், ம்.
இது நான் தனிப்பட்ட முறையில கண்டுபிடிச்சது. இது நான் பைபிள் ஆராய்ச்சியாளர் கிடையாது, பைபிள் ஆராய்ச்சியாளர் கிடையாது நான்.
அதான் படிக்கும்போது தெரியுது.
ஆ நான் அப்படி தேவரே, இ- இது இந்த புத்தகத்தை படி, இது வந்து பைபிள் கிடையாது. பைபிள் இது வந்து இது இந்த புத்தகம் வந்து பைபிள் கிடையாது. பைபிள் இருக்கிற சில கருத்துக்களை வந்து ப- கேள்வி பதில் மாதிரி ஒரு புத்தகம் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பக்கம் இது- ஆ, ஆ,
ஓ! அதுல அதுலருந்து சொல்றீங்க.
ஆமா, அதுல பார்க்கும் பொழுது பைபிள் ஆ- பைபிள் ஆதாரம் காட்டிட்டான்.
ஆ.
அப்புறம் தான் பைபிள் எடுத்து பார்த்தா அப்படியே இருக்குது.
ஓ! பைபிள்லயும் இருக்கு.
ஆமா, இது யாருக்கும் புரியாது. ஆனா யாருக்கும் புரியாது, யாருக்கும். அப்படி பார்த்தா பா- அப்படி பார்த்தா போப்பாண்டவரு ஏன் நொண்டிட்டு திரியிறாரு? ஆஸ்பத்திரி போயிட்டார்ல. ம்?
ஆ போயிட்டாரு.
ஆ, ஆ. ஆள் பார்த்து யானை குட்டி மாதிரி இருக்கு. அப்புறம் ஆள் செத்து போயிடுவான், இன்னும் கொஞ்ச நாள் செத்துருவான். அவன் சாவல, அவன் ஆஸ்பத்திரி தப்பிச்சிட்டான்.
ஆவலியாட்ருக்கு.
மூச்சுத்திரல வந்துருச்சு, மூச்சுத்திரல வந்துருச்சு, எல்லாம் போன மாட்டு இருக்கேன்னு பன்னிக்கறி திங்கிறவன் தானுங்க. என்னது?
அதான் அதான். அவங்கலாம் பன்னிக்கறி தான் விரும்பி சாப்பிடுவாங்களாம்.
ஆமா, பன்னிக்கறி சாப்பிட்றவனை போய் என்ன பண்றது? அவன் அத்தாச்சோடு இருக்கிறான், நடக்கவும் முடியாது. மூட்டு வலி, முழங்கால் வலி, வெளிக்கு போகாது, ஒண்ணுக்கு போகாது, தண்ணி குடிக்க மாட்டானுங்க. அப்படியே டிரா அப்படியே ப- அஹ் இறுகி போய் முருகி புழு அத்தனை இருக்கும். வயிற்றுக்குள்ள மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ புழு இருக்கும். புழு ஒண்ணு பெருசு பெருசா இருக்கும் ஐயா, ஒரு ரெண்டு அடி இருக்கும் ஐயா புழுவெல்லாம்.
<chuckles> ம்.
அப்படியே வயிற்றை கிழிச்சு எடுத்தோம்னா அந்த மலை மலைப்பை மலைப்பை பெருங்குடலை க- கிழிச்சு வெ- வெட்டி எடுத்தோம்னா அப்படியே இந்த சேமியாவை எடுக்கிற மாதிரி எடுக்கலாம்.
ம்.
எப்படி எதை எடுக்கிற மாதிரி?
சேமியா மாரி வரும்.
ஆஹ் அதேதான். ஒரு அதைத்தான் டாக்டர் அ- அதைத்தான் டாக்டர் அருணா டாக்டர் சொல்றாரு, மவனுங்களே இது மலைப்பை இருக்கடா எழுதிட்டாரு. அப்பவே எழுதிட்டாரு. எல்லாம் மலத்தை வச்சுட்டு சுத்துறீங்கடா முண்டங்களா, அப்பவே எழுதிட்டாரு. அவர் தான் முதல் முதல் சொன்னார், பெருங்குடலை சுத்தம் செய்யடான்னு முதல் முதல் அவர் தான் சொன்னார். பெருங்குடலே முதல்ல லார்ஜ் டியூப், அதுக்கு பேர் லார்ஜ் டியூப் பண்ணாரு. லார்ஜ் டியூப்னா பெருங்குடல்,
ம்.
ஸ்மால் டியூப்னா ஸ்மால் இன்டெஸ்டின், லார்ஜ் இன்டெஸ்டின், அதை கலவுன் கலவுன்பாங்க. அப்புறம் இவன் என்ன சொல்றான், இவன் என்ன சொல்றான்னா வேற என்னமோ சொல்றானுங்க. கெட்டு கெட்ஸுமா, கெட்டு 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 கெட்ட லெட்டு என்னமோ சொல்லுவாங்க. கெட்டு அவுட்டுமா, கெட்டு. அது என்ன கெட்டு? இந்த கெட்டுன்னா பெ பெருங்குடலை குறிக்குது. கெட் அவுட், கெட் அவுட் ஆகுதுங்கிறான். இந்த இடத்துல கெட்டுன்னு அனாட்டமியில கெட்டுன்னா பெருங்குடல். அது பல்வேறு பேர் வைக்கிற. நாம பெ- நாம தமிழ்ல பெருங்குடல் அவ்வளவு நமக்கு தெரிஞ்ச முறையில சொல்லிடுறேன். நம்ம நம்ம அடிப்படையை வந்து ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவுகள் உள் தூய்மை செய்து, ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு எது? தண்ணீர், கீரை தான். பெருங்குடல் சுத்தம் பண்றதுக்கு கீரை, ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கு தண்ணி. சரியா போச்சா? நேற்று அவங்க அஹ், நல்லமுத்து என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, நம்ம பேசிட்டு நம்மள விளக்கெண்ணெய் எப்படி சாப்பிடணும் அதே மாதிரி சாப்பிட்டு அழகா வெடிக்கு போயிட்டாங்க சொன்னாங்க காலையில. ஆச்சரியமா இருக்குன்னாங்க. இது ஆச்சரியம் இல்ல, நல்ல வேளை நீங்க வெறும் விளக்கெண்ணெய் குடிக்க முடியாது, பொரியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நிறைய சாப்பிடலாம். அது டக்குன்னு போயிடுச்சு
ஐயா
ம்.
காலையில் வெடிக்க. ஆ
அந்த அந்த ஐயா கேட்டாங்க ஐயா, நீங்க விளக்கெண்ணெய் சூப்பர், ரொம்ப நல்லது, நீங்க விளக்கெண்ணெய் ஊத்தலாமான்னு ஒரு ஐயா கேட்டார் இல்லைங்கய்யா. அந்த ஐயா பேர் நான் மறந்துட்டேன்.
ஆமா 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 ஆ ஆ
ஆஹ் கேட்டாங்க. சரி, நாமளே சுத்தமான விளக்கெண்ணெய் வச்சிருக்கிறோம்ல, ஊத்தி பொரியல் பண்ணி சாப்பிட்டேங்கய்யா.
ம் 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 ம். சாப்பிட்டோன்னா வயிறு சுத்தமா ரெண்டு நாலஞ்சு தடவை வெளிக்கு போயாச்சு. வெடுக்க வெடுக்க நல்ல தூக்கம் வேற வந்திருக்கு.
ஆமாங்கய்யா. ஒரு மணி தூக்கம் ஒரு மணில இருந்து தூக்கம் இல்லையாங்கய்யா.
ம்.
காலையில சொக்குது அப்படியே காத்தும் பிரிஞ்சிருச்சு.
ஆ ஆ எல்லாம் பாருங்க பாருங்க ஐயா.
மலம் எல்லாம் சுத்தமா இருக்குங்க. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசி இல்லைங்கய்யா. உடல் சுத்தமாங்காட்டி ரெண்டு மூணு பசி தாங்க முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசியே இல்லை போயிரங்காட்டி அஞ்சு மணி வரைக்கும் சமாளிக்க முடியாது.
ஆ ஆ.
இன்னைக்கெல்லாம் ஆஹ் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க.
அப்படி நீர் அப்படியே நீர் அருந்திட்டே நீரை கரெக்ட் கரெக்ட்.
பத்து மணி
அப்படி இருக்கிறப்ப நீர் அருந்திட்டே அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நீரை அருந்திட்டே இருக்கிறப்ப இந்த விளக்கண்ணில் இருக்கிற விஷமும் அந்த காய்கறியில் இருக்கிற விஷமும் வெளியே போயிடும்.
ம், சரிங்க சரிங்க.
அப்படி பண்ணணும். அதாவது அஹ், குடலையும் சுத்த ரத்த அதாவது குட அஹ், காய்கறி வந்து குடலை சுத்தம் பண்ணும். தண்ணீர் வந்து காய்கறிகள் இருக்கிற விஷத்தையும் வெளியே எடுத்துட்டு வந்துடும். எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு வந்துடும். இப்ப இப்ப இப்படியே பண்ணி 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 போயிட்டே இருக்கணும். சாப்பிட்ட மாதிரியும் இருக்கணும், சாப்பிடாத மாதிரியும் இருக்கணும், சுத்தமான மாதிரி இருக்கும், சுத்தமாக அப்படி அப்படியே நியூட்ரலாவே போயிட்டே இருக்கும். யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு போகணும். கண்டே பிடிக்க முடியாது. நீங்க எந்த டாக்டர் நம்மளை பரிசோதிச்சு உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆனா ப- பாத்தீங்கன்னா ரத்தம் வந்து நார்மல்ன்றவா. அவனுக்கு அதுதான் தெரியும். ந- ரத்தம் நார்மலா இருக்குது. அது அதுல கொட்டு வர்றக்க அவனுக்கு படாதோடு வர்றாங்க, ஒன்றும் நடக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா ஜி போப்பே ப படைச்சிருக்கணும். அவரே ஆஹ், ஆஸ்பத்திரிக்கு போய் சே- சாக கிடைக்க பொழைக்க நேத்தான் தப்பிச்சு வந்திருக்கான் பத்து நாளைக்கு முன்னாடி. அவன் போயிருக்க வேண்டியது பார்த்தா எ- கிட்டத்தட்ட அவனோட எடையே நூத்தம்பது கிலோ இருக்கும். அத்தா சூடு இருக்கிறான். பன்னிக்கறி திங்கிறவன் தானே. சரி, அப்படி என்றால் அஹ், ஜீவனை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஆகாரம், சுத்தமான நீர், சுத்தமான அஹ், போன்றவைகளோடு போன்றவைகளோடு பூரணமான கீழ்ப்படிதலான தேவனுடைய குமாரர்கள் என்ற ரீதியில் அவர்கள் எந்த ஒரு சாவையும் எந்த ஒரு சாவுக்கு ஏதுவானவர்களையும் மரணத்துக்கு எடுத்து செல்ல முடியாது. அப்படி சுத்தமான காற்றையும் சுத்தமான நீரும் அஹ், எ- சாப்பிட்றவங்களுக்கு வந்து அஹ், சாவு சாவுக்கான காரணமே இருக்காதாமா. என்ன காரணம்?
சாவுக்கு.
சாவுக்கான காரணமே இருக்காது. ஆகையினால கடவுள் அவருக்கு மேல சாவை அது அதனால கடவுள் வந்து அவர் மேல சாவை ஏவ முடியாதாமா. இப்ப கடவுளுக்கே பவர் எல்லாம் போகுது. என்னது?
கடவுளுக்கு
கடவுளுக்கே போரெல்லாம் பண்ணிட்டுமா?
ஆஹ் நீ நினைச்ச சாவெல்லாம் உ- அப்ப சொல்லுவாங்க, ஐயோ கடவுளே என்ன கடவுளே என்ன குற்றம் பண்ணனே எனக்கு இந்த தண்டனை கொடுத்துட்டே அப்படின்னு க- கடவுள் மேல கோவிக்கிறான் பாருங்க. இப்ப அத்தை பேர நிறைய பேர் ஐ சாமி நம்மளை காப்பாத்து சாமி, வயிற்று வலி வந்துருச்சு கடவுளே காப்பாத்து, என்ன குற்றம் பண்ண எல்லா தப்பையும் மன்னிச்சுக்கோ, உனக்கு உனக்கு நான் நல்லா ஆயிடுச்சுன்னா உனக்கு உனக்கு த கடாய் வெட்டுற அப்படிம்பா. எந்த கடாய் வெட்டுறது? ம்? அப்படிதான். அப்ப அறியாமை தானுங்க ஐயா பாவம். என்னது? இந்த காலத்துல இவ்வளவு அறியாமை.
அறியாம தான் முழுக்க.
அறியாமை தான்.
ஆஹ் இந்த காலத்துல இவ்வளவு அறியாமைனா அப்புறம் இந்த காலத்துல இவ்வளவு அறியாம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பான்?
இந்த கால
ம்?
ஐயா இந்த காலத்துல கெடா வெட்டு ரொம்ப அதிகமா நடக்குதுங்கய்யா.
எங்க பார்த்தாலும் கெடா வெட்டா எக்கச்சக்க எக்க- இப்ப வெய்ய காலம் வந்துருச்சு பாருங்க.
எந்த
ம்.
ஐயா பத்து கிடா பாஞ்சு பொன் மாப்பிள்ளை விருந்துனா கிடா வெட்டுங்கய்யா. எங்க ஊர் ஏரியாவில பத்து ரெண்டு பொன் மாப்பிள்ளை மூணு பொன் மாப்பிள்ளைன்னா ரெண்டு கிடாய் வாங்கி வெட்டி சாப்பாடு விருந்து.
ம்
ஐயோ ஏன் சொல்றீங்கய்யா?
அந்த ஓசுத்தோர் இங்க இருக்க நூறு பேர் அன்னைக்கு தண்டம். ம்
ஆமாங்கய்யா ஆமாங்க.
கார் போட்டு வர அந்த கெடா விருதுங்கிறதுக்கு காரை போட்டு டர்ருன்னு வர்றது, அதுக்குன்னே வர்றது.
ஆமா ஐம்பது கிலோமீட்டர் வர்றோங்கய்யா.
ம் கொடுமை கொடுமை கொடுமை. அதை தின்னுட்டு அதை பெப்சி குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுட்டு அங்கே என்ன தப்பு? இது இதுதான் போதை கூட்டம் வேறு. இந்த போதை கூட்டம், இந்த ஊதாரி கூட்டம் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ம் வெள்ளைக்காரன் அங்கே கூத்தடிக்கிறான், நம்ம இங்கே கூத்தடிக்கிறோம், ரெண்டும் ஒன்று தான். அப்புறம் போறப்ப சாராயத்தை வாங்கி ஊற்றிக்க வேண்டிய அது அது சேர்ந்துக்கிறதுல இப்போ சாராயம் கெடா வெட்டுன்னு சாராயம் வந்துடுது இல்லை, எல்லாம் எல்லாம் வந்துடும்.
கண்டிப்பாங்கய்யா.
அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் ஒன்று இன்னைக்கெல்லாம் வரும்பொழுதே காரில் வாங்கிட்டு வந்துடுறானுங்க. வரும்பொழுதே பிராந்தி கடை நின்று காரில் வாங்கி போட்டுட்டு தான் வர்றானுங்க. அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் பொண்டாட்டிக்கு புருஷன் யாரும் பயப்படுறது இல்லை. இதுல குடி குடிச்சவனா வீட்டில் விட மாட்டாங்க. ம் இதெல்லாம் குடிச்சிட்டு வந்தால் வீட்டில் பொண்டாட்டி விட மாட்டான். இன்னைக்கு அப்படியே நடக்குது. குடிக்காரன் வீட்டில் விட மாட்டாங்க, அடிச்சு துரத்துவாங்க, அவனை இங்கே உள்ள வந்துடாதேம்பாங்க. இப்போ என்னென்ன பொண்டாட்டி சேர்ந்து குடிக்கிறல, பொண்டாட்டி சேர்ந்து குடிக்கிற மாதிரி நிலைமை மாறிடுது. என்ன நடக்குன்னு இல்லை, தப்பு தப்பா போயாச்சு, இது ஒன்றும் பண்ண முடியும். சரி, நம்ம தப்பிச்சிக்க வேண்டியது. அப்ப அவர்களின் எந்த ஒரு சாவுக்கு ஏதுவானவைகளும் மரணத்துக்கு எடுத்து செல்ல முடியாது. ஆகவே அவர்கள் இனி சாக முடியாது. எப்படிங்க பாயிண்ட் கேசவன்? அப்படியே எழுதியிருக்காங்க இது, அப்படி அப்படியே எழுதியிருக்கான் இதுல
ஆமா ஐயா. ம். சாவு கிடையாது, மரணம் கிடையாது.
அப்படின்னு அவன் சொல்றான். அப்படின்னு நான் கேள்விக்கு பதில் சொல்லிட்டான்.
ம்.
இது என்னுடைய என்னுடைய கற்பனைகள் ஏதும் இல்லை, அப்படியே எழுதியிருக்கான். அதுக்கப்புறம் கீழே எழுதியிருக்கான் பாருங்க, இன்னொன்னு எழுதியிருக்கான் பாருங்க. சரி, அப்ப அவங்க சாக, அப்புறம் அவர் கேள்வி, சரி இப்ப தேவன் நினைச்சாருன்னா அவர் சாக வைக்க முடியாதா? அப்புறம் அடுத்து ஒரு இன்னொரு கேள்வி கேட்கறான். சரி, அவங்க சாக மாட்டாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது அப்ப எப்பதான் அவங்க தண்டிப்பாங்க, என்னதான் நடக்குதுன்னு கேட்டா அது கீழே சொல்றான். சரி, இது அவர்கள் பாவம் செய்தால் தேவனால் அவர்களை அழிக்க இயலாது என்று பொருள் கொள்ளவில்லை. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பாவம் செய்ய மாட்டாங்களா அப்படின்னா, அவங்க பாவம் செய்தால் பாவம் செய்தால் அவர்களை கடவுள் தண்டிப்பார். ஆனால் அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. பாவம் செஞ்சாதான் அவர் தண்டிப்பாராம். ஆனா அவங்க பாவம் செய்ய மாட்டாங்களாம். இதுல என்ன புரியுதுன்னா, சோறு திங்கிறவன் பாவின்னு அர்த்தம். என்னது
சோறு திங்கிறோம்,
இந்த இன்னொரு கதை சொல்லுவாங்க, பாவத்தின் சம்பளம் கேள்விப்பட்டது இல்லையா?
மரணம்.
அதுதான் இங்க அதுதான் இங்க வரும்.
மரணம்.
சோறு தின்னா சாவு வரும்னு மறைமுகமா சொல்றான். என்னது?
அதான்.
அப்ப அவங்க என்ன பாவம் செய்வாங்க? எந்த பாவம் செஞ்சுட்டா அவனுக்கு மரணம் வருது சொல்லுங்க?
சோறு சோறுங்கய்யா.
சோறு தின்ன என்ன வ- ஆஹ் சோறு தின்ன ஆஹ் அதத்தான் அவன் சொல்றான், மரணம் வருதுன்னு சொல்லிட்டான் அவன்.
சோறு. பாவம் அது மரணம். சோறு தின்னா மரணம் ஐயா. முடி சாப்பிட்டா சோறு தின்னா மரணம். ஆ.
அப்ப பாவத்தின் சம்பளம் மரணம் என்றால், ஒரு பாதிரியார் வந்து செத்து போயிட்டான்னா ஒரு சோறு தின்னா செத்து போயிட்டான். அப்ப பாவம் செஞ்சுட்டான். எது பாவம்? அவன் நல்லவனா இருப்பான், ஆனா சோறு தின்னது பாவம். சோறும் கறியும் தின்னா மா- மாட்டிக்கிட்டான். சோறு தின்னாலும் பாவம் தான், அதோட சேர்ந்து கறியும் சேர்ந்து சாப்பிட்டா அப்புறம் எக்கச்சக்கமான பாவம். அதை எழுதிட்டான். அதாவது அவர்கள் பாவம் செய்ய மாட்டார், அவர்கள் அஹ், அவர்கள் பாவம் செய்தால் தேவ தேவனால் அவர்களை அழிக்க இயலாது என்று பொருள் கொள்ளவில்லை. அவரால் அவர்களை அழிக்க முடியும், ஆனால் அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். ஆகவா ஆகவே அவர்களால் மறிக்கவே முடியாது. ஏனென்றால் தேவன் ஒருபோதும் நீதிமான்களை, அதாவது சாப்பிடாம இருக்கிறவன் வந்து தேவன் ஒருபோதும் நீதிமான்களை தண்டிக்குவதில்லை அப்படின்னு அர்த்தம். அஹ் காற்றையும் நீரையும் குடிப்பவன் வந்து இந்த பூமிக்கு உகந்தவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப காற்றையும் நீரை விட்டு போட்டு எதை சாப்பிட்டாலும் யார் அவங்களை கொல்லுவாங்க? கடவுள் கொல்லுவார். வேற ஒன்றும் இல்லை, இயற்கையை கொண்டு போடு, அவ்வளவுதான். இப்ப கடவுள் வந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காரான்னு கேட்கறேன். அப்படி பார்த்து இத்தனை சாராயம் பண்ற, இத்தனை கொலை பண்ற, அவனெல்லாம் தண்டிக்கிறதே இல்லை யாருமே. ம் உடம்பு அவனுக்கு தண்டனை கொடுத்துருது. என்ன கொடுத்துருது? உடம்புங்கிறது கடவுள் அவனுக்கு என்ன பண்ணிருதுங்க? நீ வாழ தகுதி ஏற்றணும்னா மாறி போய். நீ உடம்பை காப்பாத்துறதுக்கு தானே. அப்ப உடம்பை காப்பாத்துறதுக்கு தானே, உடம்புக்குள்ள இருக்கிற உயிரை காப்பாத்துறதுக்கு தானே நீ இவ்வளவு பாடுபடுற. அப்ப உடம்புக்கு உணவுங்கிற விஷப்பொருள் தேவையில்லை, அது இயற்கை ஆற்றல் தான் கேட்குது அப்படின்னு நான் பேசி முடிச்சுக்கிறேன். மறுபடியும் ரெண்டு மணிக்கு சந்திப்போம். நன்றி.